ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அக்டோபர் மாதத்தினுடைய இரண்டாம் தேதிக்குள்ள ஒரு சில பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்களானது நடக்க இருக்கு. இந்த கிரக மாற்றங்கள் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய யோக அமைப்புகளை வந்து கொடுக்க இருக்கு. அதுல பன்னிரெண்டு ராசிகள்ல விருச்சிக ராசி என்பவர்களை உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது, என்ன விஷயங்களை நீங்கள் செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்றத பற்றியெல்லாம் தெளிவாக இந்த பதிவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் மறக்காமல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விருச்சிக ராசி. இந்த ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா அதிக உழைக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. ஆனால் பல பிரச்சனைகளுக்கு நடுவில் தங்களுடைய வாழ்க்கையை வந்து போராடி நடத்திட்டு இருக்கக்கூடியவங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இவர்களுக்கு என்னதான் திறமைகள் இருந்தாலுமே கூட அதை வெளிக்காட்டுறதுக்கான சரியான ஒரு இடம் வந்து கிடைச்சதே கிடையாது. ஸோ அப்படி ஒரு வாய்ப்போ ஒரு இடமோ கிடைக்காதனாலேயோ என்னமோ இவங்களுடைய பெயரோ புகழோ பெரிய அளவில் வந்து வெளிவந்ததே கிடையாது. ஸோ அப்படி தான் இப்போ விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா உங்களை தேடி இப்போ புதுசு புதுசாக நிறைய வாய்ப்புகள் வர இருக்கு. இந்த வாய்ப்புகளை எல்லாத்தையும் நீங்கள் நல்லா பயன்படுத்திக்கோங்க. பொதுவாக நம்ம தேடி போகும்போது கூட ஒரு சில வாய்ப்புகள் நமக்கு வந்து கிடைக்கிறது கிடையாது. இப்போ உங்களை தேடி தானாக வருது அப்படிங்கும் பொழுது அதை நீங்கள் வந்து பயன்படுத்தாமல் விட்டுறாதீங்க. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய முயற்சிகள் வந்து கொடுத்துட்டே இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்குரிய அங்கீகாரம் கிடைச்சிருக்கா அப்படின்னா கண்டிப்பாக வந்து இல்லை அப்படின்றதான் உண்மையான விஷயம். ஸோ அதனால் ஏமாற்றங்களை வந்து அதிகமாக வந்து இவங்க பார்த்துருப்பாங்க. இந்த டைமில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய வந்து பயன்படுத்திக்கோங்க, நிறைய வரும். ஸோ அது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப குதூகலத்தை தான் வந்து கொடுக்கும். அடிக்கடி தொந்தரவு செய்துட்டு இருக்கக்கூடிய உறவினர்களை கூட இப்போ நீங்கள் சமாதானப்படுத்தி உங்களுடைய உறவாக மாற்றிடுவீங்க. ஏன்னா அந்த ஒரு பலம் பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட இப்போ இருக்குது. ஸோ ஒரு உறவை பலப்படுத்திக்கணும் அப்படின்னா அந்த உறவுகிட்ட இருக்கக்கூடிய நெகட்டிவான விஷயங்களை எல்லாத்தையுமே நம்ம கண்டிப்பாக எடுக்கணும். அதை எடுத்துட்டு நம்மளை பற்றின ஒரு நல்ல விஷயங்களை அவங்க மேலே வந்து திணிக்கணும். அவங்களுக்கு நம்ம மேலே நல்ல ஒரு அபிப்பிராயம் வரணும். அப்போ தான் அந்த உறவு மீண்டும் நம்மோடு வந்து இணையும். இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து இணையறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ விருச்சிக ராசி நேயர்கள் எந்த ஒரு உறவோ உங்களை வந்து தொந்தரவு பண்ணிட்டு இருக்காங்க, நீங்கள் அவங்கள உங்களுக்கானவங்களா ஆக்கிக்கணும் அப்படின்னா இந்த முயற்சிகளெல்லாம் எடுங்க. இல்லை அந்த உறவே வேணாம் அப்படின்னு நினைக்கிறீங்களா, அவங்கள விட்டு முழுமையாக வந்து வெளியே வந்துடுங்க. இதுதான் வந்து ஒரே ஒரு வழியாக வந்து இருக்கும். அதே போல தான் கணவன் மனைவிக்குடைய உறவு அப்படிங்கிறது நிறைய முரண்பாடுகளோட தான் இருக்கும். விருச்சிக ராசி நேயர்களில் பெரும்பான்மையானோர் பார்த்தீங்கன்னா முரண்பாடு கருத்துக்களோட தான் இருப்பாங்க. ஒன்றுபட்டு இருக்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயம் தான். இப்போ நூற்று நூறு பேர் இருக்காங்க அப்படின்னா அதில் ஒரு பத்து பேர் கூட வந்து அந்த மாதிரி இருக்க மாட்டாங்க.
ஏன்னா அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த கருத்து வேறுபாடுகளானது அப்படி இருக்கும். ஒரு சில முரண்பாடுகளான கருத்துக்களால் மனசுக்குள்ள ஒரு அந்யூன்யமானது இல்லாமல் போயிடும். ஆனால் நாட்கள் போக போக ஒரு சில நேரங்களில் கிரகநிலைகள் மாறும் பொழுது, தசாபுத்திகள் மாறும் பொழுது அவங்களுடைய மனசுலையும் மாற்றங்கள் வரும். அந்த ஒரு மாற்றம் அப்படின்றது உங்களுக்கு சரியாக இருக்குது அப்படின்னா அந்த டைமில் எவ்வளவு பிரச்சனைகளோடு நீங்கள் வாழ்ந்துட்டு இருந்தாலுமே கூட உங்களுடைய வாழ்க்கையினுடைய அந்த முற்பகுதியை நீங்கள் அப்படியே மறந்துடுவீங்க. எல்லா விஷயங்களையும் மறந்துட்டு மீண்டும் சந்தோஷத்தோடு நீங்கள் வாழக்கூடிய ஒரு நிலைக்கு வந்து மாற்றப்படுவீங்க. அதனால் தைரியமாக இருங்க. எந்த ஒரு விஷயத்தையும் வந்து அப்போ நடக்கக்கூடிய சூழ்நிலைகளை வைத்து தீர்மானிக்காதீங்க. காலங்கள் போகும் பொழுது எல்லாமே வந்து மாற்றம் பெறும். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சிலருடைய பேச்சுக்களை வந்து கேட்கவே மாட்டாங்க. இப்போ வீட்டில் கணவன் மனைவி இருக்காங்க அப்படின்னா கணவன் சொல்லக்கூடிய பேச்சை மனைவி ஒருபோதும் வந்து கேட்கவே மாட்டாங்க. அதே மனைவி சொல்கிறாங்க அப்படின்னா அந்த விஷயத்தில் என்ன நல்லது இருக்குது அப்படின்னு கணவர் வந்து புரிஞ்சுக்கிறதே கிடையாது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் ஒருவருக்கு ஒருவர் வந்து மதித்து நடந்துக்கணும், விட்டு கொடுத்து போகணும். ஒருத்தங்க சொல்கிறாங்க அப்படின்னா அது இன்னொருத்தங்க வந்து கேளுங்க. இல்லை அப்படின்னா அது உங்களுடைய குடும்பத்துக்கு கண்டிப்பாக நல்ல விஷயமா இருக்காது. நீங்கள் எந்த அளவுக்கு விட்டு கொடுத்து போகிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லது நடக்கும். பொதுவாக பெரியவங்க சொல்லுவாங்க, விட்டு கொடுத்து போகிறதுனால கெட்டு போகிறது கிடையாது அப்படின்னு. அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் முதல்ல உணர்ந்துக்கோங்க. உங்களுடைய குடும்பத்துக்காக, உங்களுக்காக நீங்கள் வந்து சந்தோஷமாக வாழணும் அப்படின்ற அந்த வாழ்க்கைக்காக விட்டு கொடுத்து போங்க. அதாவது ஒரு சிலருடைய மனநிலை பார்த்தீங்கன்னா அப்படியெல்லாம் விட்டு கொடுத்து வாழணுமா அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் தோணும். ஆனால் நான் ஒரு குடும்பம் அப்படிங்கும் பொழுது அந்த இடத்துல எந்த அளவுக்கு நம்ம விட்டு கொடுத்து போகிறோமோ அந்த அளவுக்கு வந்து நல்லது நடக்கும் அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் குடும்பம் வேண்டாம், குடும்பத்தை விட்டு நான் விலகித்தான் இருக்க போகிறேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து பெருசாக தெரியவே தெரியாது. ஸோ ஒத்து வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களாம் கண்டிப்பாக இதை வந்து முயற்சி பண்ணுங்கள். அதே போல் இந்த காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருக்குது. அக்டோபர் ரெண்டாம் தேதிக்குள்ளே இந்த விஷயங்கள்லாம் நடக்க போகுது. இந்த அக்டோபர் ரெண்டாம் தேதிக்குள்ளே பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும் நவராத்திரி காலமானது நடந்துட்டு இருக்குது. இந்த நவராத்திரி நாட்களில் முழுக்க முழுக்க நீங்கள் இறை வழிபாடுகள் செய்கிறது ரொம்ப நல்லது. நவராத்திரி விழாவை நீங்கள் சிறப்பாக வந்து கொண்டாடுங்க. உங்களுடைய வாழ்க்கையிலும் மாற்றங்கள் இருக்கும். ஸோ எங்கே கொலு வச்சுருக்காங்களோ இன்கேஸ் உங்களுக்கு வந்து ஒரு அழைப்பு கிடைக்கிது அப்படின்னா அதை ஏற்றுட்டு அங்கே போய் மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. அங்கே இருக்கக்கூடிய கடவுள்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து இருக்குது. மேலும் பார்த்தீங்கன்னா பண வரவு இந்த டைமில் ரொம்ப சூப்பராக இருக்குது. விருச்சிகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் பணத்துக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காது. ஏன்னா வரவேண்டிய நேரத்துக்கு தானாக உங்களுக்கு பணம்லாம் கைக்கு வந்து சேர்ந்துடும். சிரமம் கொடுத்துட்டு இருக்கக்கூடிய பழைய கடன்கள், ரொம்ப நாளாக இந்த கடன் இருந்துகிட்டே இருக்குது, இதை அடைக்கவே முடியல அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க இல்லையா, அந்த ஒரு கடனையும் இப்போ நீங்கள் வந்து அடைக்க முடியும். அதை அடைச்சிட்டு சந்தோஷமாக வந்து படுவீங்க. நிறைய தங்க நகைகள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. இப்போ ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா தங்கம் விற்கிற விலைக்கு உடனே போய் வாங்க முடியுமா அப்படின்னா அது முடியாது, சாத்தியமில்லாத ஒரு விஷயந்தான்.
வசதியானவர்கள் வாங்கலாம். ஆனாலும் நடுத்தர மக்களோ அல்லது இன்னும் கொஞ்சம் அடிமட்டத்தில் இருக்கக்கூடியவர்களோ அதை வாங்குறது அப்படிங்கிறது எட்டாக்கனியாக தான் இருந்துட்டு இருக்குது. ஆனால் அந்த ஒரு விஷயத்தை கூட இந்த டைம் விருச்சிகராசி நேயர்களாகிய நீங்கள் செய்ய முடியும். ஏன்னா முன்னாடியிலேருந்தே நீங்கள் நகை வாங்கணும் அப்படின்ற ஒரு ஆசையில் சீட்டெல்லாம் போட்டுருக்கிற வாய்ப்பெல்லாம் இருக்குது. ஒருவேளை நீங்கள் சீட்டு போட்டுட்ருக்கீங்க அப்படின்னா அதனுடைய வாய்ப்புகள் இப்போ உங்களுக்கு இருக்குது. கண்டிப்பாக அது முடிஞ்சு இந்த டைமில் நீங்கள் ஏதாவது ஒரு வகையில் நகை எடுப்பீங்க. கூடவே பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குறதுக்கான நல்ல ஒரு திட்டமிடல் இருக்கும். இப்போ இந்த அமௌண்ட்டு வரப்போகுது, இதை வச்சு இன்னும் என்னென்ன பொருட்கள் வாங்கலாம், என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு சிந்தனைகளானது அதிகரிக்கும். மனைவி, பிள்ளைங்க இவங்கள்ட்ட எல்லாத்துட்டையுமே நீங்கள் மனம் கோணாமல் நடந்துக்கோங்க. ஸோ ஒரு வீட்டில் எல்லாருமே வந்து ஒத்து போய் வாழணும். அதனால் விருச்சிகராசி நேயர்களே வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாரோடையும் வந்து இணக்கமாக வாழ பழகுங்க. யாருக்கிட்டையும் வந்து மனம் கோன்ற மாதிரிலாம் நடந்துக்காதீங்க. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து என்ன கேட்குறாங்களோ அவங்களுக்கு வேண்டியது என்னவோ அதை நீங்கள் வாங்கி கொடுங்க. அவங்கள வந்து சந்தோஷப்படுத்துங்க. தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்களை பொறுத்த வரைக்கும் விருச்சிகராசி நேயர்களுக்கு இந்த டைமில் வெளியூர் போகிறதுக்கான அதிக அளவு வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த வாய்ப்புகளானது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அலைச்சலாக இருக்கிற மாதிரி இருக்கும், அதிகமாக அலையிற மாதிரி இருக்கும், கொஞ்சம் கூட ரெஸ்டே இல்லாத மாதிரி அலைஞ்சிக்கிட்டே இருக்கிற மாதிரியான சூழ்நிலைகள்லாம் உருவாகும். இருந்தாலுமே கூட இந்த காலகட்டங்கள் நீங்கள் ஏதாவது முடிவுகள் எடுக்க வேண்டிய சூழ்நிலைகள் வருது அப்படின்னா கண்டிப்பாக பொறுமையாக தான் இருக்கணும். எப்போதுமே பொறுமையாக எடு எடுக்கக்கூடியவர்கள் தான். இந்த டைமும் நீங்கள் இன்னும் பொறுமையாகவே இருந்துக்கோங்க. பிள்ளைங்களுடைய முன்னேற்றத்துலேயும் நீங்கள் அதிக அளவு அக்கறை வந்து காட்டுறது ரொம்ப முக்கியமானது. ஸோ உங்களுடைய குழந்தைகள் மேலே நீங்கள் எந்த அளவுக்கு அக்கறை வச்சுருக்கீங்க அப்படின்றத இந்த டைமில் வந்து நீங்கள் வெளிப்படுத்துங்க. ஸோ அவங்களுக்கு வந்து புரிய வைங்க. அவங்களும் வந்து உங்கள் கூட வந்து இணக்கமாக இருக்கணும் அப்படின்ற மாதிரியான விஷயங்களை எல்லாத்தையும் வந்து சொல்லிக் கொடுங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துலையும் அப்படி தான் ஒரு சில பொறுப்புகள் அப்படின்றது உங்களுக்கு கிடைக்கும். அந்த பொறுப்புகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கூட வந்து பிடிக்காது. விருப்பமே இல்லாமல் அந்த பொறுப்பை நீங்கள் வாங்கிக்கிற மாதிரி தான் சூழ்நிலைகள்லாம் இப்போ இருக்கும். ஆனால் இது பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு வந்து வருத்தப்பட்டுட்டு ஏற்றுக்கிற மாதிரி இருக்கும். அதே ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா விருப்பப்படக்கூடிய எல்லா விதமான பொறுப்புகளும் கிடைக்கும், இடமாற்றமும் கிடைக்கும். அதனால் அவங்க வந்து சந்தோஷப்படுவாங்க. ஆனால் அதே எல்லா விருச்சிகராசி நேயர்களுக்கும் அது சந்தோஷமாக இருக்கக்கூடியது கிடையாது. ஸோ இந்த காலகட்டங்களில் அதிகாரிகளுடைய ஆதரவு, நம்பிக்கை இதெல்லாம் உங்களுக்கு வந்து அதிகமாகவே கிடைக்கும். சொல்லப்போனால் முக்கியமான பொறுப்புகளை நீங்கள் நிறைவேற்றக்கூடிய ஒரு சூழ்நிலையில் வந்து இருக்கீங்க. எந்த பொறுப்புகள் உங்களுக்கு வருமோ அதை வந்து நீங்கள் கண்டிப்பாக ஏற்றுக்கிட்டு அதை சரியாக வந்து நடத்து கொடுங்க. வியாபாரம், தொழில் இது சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே வந்து உங்களுக்கு வரத்தான் செய்யும். இருந்தாலுமே கூட இந்த பிரச்சனைகளை எல்லாம் நீங்கள் பெருசாக எடுத்துக்காதீங்க. சாதுரியமாக நீங்கள் கையாளக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. எவ்வளோதான் பிரச்சனைகள் வந்தாலுமே அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்றது விருச்சிகராசினியர்களுக்கு நல்லாவே தெரியும். உங்களுக்கு வரக்கூடிய எல்லா விதமான எதிர்ப்புகளையுமே உங்களுக்கு சாதகமாக மாற்றிப்பீங்க. ஏன்னா அந்த திறமை விருச்சிகராசினியர்கள்ட்ட அதிகமாகவே வந்து இருக்கும். மேலும் வியாபாரம் சார்ந்த விஷயங்களில் ஏற்ற இறக்கங்களானது இருந்தாலுமே கூட உங்களுடைய சிரமங்கள் வந்து அதிகமாக எதுவும் நீங்கள் எடுத்துக்கவே மாட்டீங்க.
வங்கியினுடைய வரவு செலவுகள்லையும் நீங்கள் வந்து எப்போதும் அலட்சியம் காட்டவே கூடாது. கரெக்டாக வந்து மெயின்டைன் பண்ணிக்கோங்க. குடும்ப பொறுப்புகளை சுமந்துட்டு இருக்கக்கூடிய பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஸோ நல்ல செய்திகள்லாம் வரும். விருச்சிகராசியுடைய பெண்களுக்கு அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் நல்லதாக நடக்கும். சுப நிகழ்வுகளானது நடக்க வாய்ப்பு இருக்குது. நினைச்சதை நீங்கள் வாங்கக்கூடிய ஒரு நிலையும் வந்து உருவாகும். உத்தியோகம் பார்க்கக்கூடிய பெண்களுக்கு எதிர்பார்க்காத ஒரு சில மாற்றங்களானது ஏற்படலாம். ஆனால் அதை தாண்டி உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்களானது இருக்குது. நிறைய வகைகளில் மாற்றங்கள் தான் வந்து உருவாக போகுது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எல்லா வகையிலையுமே விருச்சிகராசி நேயர்களுக்கு சிறப்பான மாற்றங்கள் அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதிக்குள்ளே வந்து கண்டிப்பாக வந்து கிடைக்க போகும். தொடர்ந்து உங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு முருகன் வழிபாடு ரொம்பவே கை கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. ஓம் முத்தமிழ் வடிவேலா போற்றி போற்றி அப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஒரு வாக்கியம் உங்களுக்கு முருகனுடைய அருளை பரிபூர்ணமாக வந்து பெற்றுக் கொடுக்கும். இந்த வீடியோ பதிவானது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இது மட்டும் இல்லாமல் இது போல் இன்னுமே நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.